ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் prapyarubini பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பர் ஹெல்த்தியான நம்ம உளுந்தங்கஞ்சி எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோல் உளுந்து தான் எடுத்து பண்ண போகிறோம். அதுதான் ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இதுக்கு வந்து நம்ம ஒரு 2 டம்ளர் உளுந்து எடுத்து நம்ம வறுத்துக்கலாம். இதை நல்லா வந்து அதோட வாசனையும் ஃப்ளேவரும் வரணும், கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும், அந்த மாதிரி வறுத்துக்கலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஊற வச்சு அரைச்சி பண்ணுவாங்க. அதை விட இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வறுக்கும் போது பார்த்திங்கன்னா அதோட மனமே வந்து தனியாக இருக்கும். இப்போ வந்து இது நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணி பார்த்துட்டு ஒரு 2 வாயில் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா கடக்குன்னு இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் போது நம்ம வந்து இதை அடுப்புலேருந்து இறக்கிடலாம். இறக்கிட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா இது கூடவே நம்ம வந்து பச்சரிசியும் வறுத்துக்க போகிறோம். சின்ன குழந்தையிலேருந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம கொடுத்து பழகிட்டோம் அப்படின்னா பசங்களுக்கு இது வந்து நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியுமே இருக்கும், உடம்புக்கும் நல்லது, எலும்புக்கெலாம் கூட. வளர்கிற குழந்தைங்களுக்கு இது ரொம்பவுமே நல்லது. அதுவும் பெண் குழந்தைகளுக்கு இது ரொம்ப நல்லது. இதை நீங்கள் வந்து அப்பப்போ சேர்த்துக்கலாம், வாரத்தில் 2 நாள் அந்த மாதிரி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த டம்ளரில் எடுத்தோமோ 2 டம்ளர் உளுந்துக்கு பார்த்திங்கன்னா அரை டம்ளர் அரிசி, பச்சரிசி நான் வந்து சேர்த்து வறுத்துக்கிறேன். நீங்கள் வந்து சீரக சம்பா சேர்த்துக்கலாம். அது வந்து தனி வாசனை இருக்குது. அதுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இனிப்பான ஒரு வாசனை வரும். இதை நீங்கள் வறுக்கும் போதே உங்களுக்கு வந்து அப்படியே கஞ்சும் வந்து அவ்வளோ இனிப்பாக நல்லா டேஸ்ட்டாக வரும். இதை வந்து நல்லா நம்ம பொரியிற வரையிலும் வறுத்து எடுத்துக்கலாம். இதையுமே நம்ம வறுத்து எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு நம்ம பொடி ஆக்கிக்க போகிறோம். நீங்கள் மிக்சிலேயே கூட இதை வந்து பொடி பண்ணிக்கலாம். இது கருப்பு கவுனி இதெல்லாம் நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று நீங்கள் இந்த மாதிரி கஞ்சி வச்சு ஹெல்த்தியாக குடிக்கலாம். வெளியில் வாங்குகிற அந்த ட்ரிங்க்ஸ் எல்லாம் கம்பேர் பண்ணும் போது இது வந்து உங்களுக்கு நல்லா ஹெல்த்தியானதும் கூட. இப்போ இது ஆறின பிறகு நான் வந்து உங்களுக்கு அரைச்சிட்டு காமிக்கிறேன். நல்லா நீங்கள் வந்து கொர கொரன்னு அரைச்சிங்கன்னா அது வந்து ஒரு மாதிரி இருக்கும். அதனால் வந்து நம்ம பொடியாகவே இதை அரைச்சிக்கலாம். நான் அரைச்சிட்டு எந்த பதத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நைஸாக வந்து கொஞ்சம் பொடி மாதிரி அரைச்சிட்டு அதை வந்து நீங்கள் ஜலிச்சிக்கலாம். நான் வந்து ஜலிக்கலாம் இல்லை, அப்படியே தான் யூஸ் பண்ணுறேன். இந்த கஞ்சி வந்து உப்பு சேர்த்தும் நீங்கள் மோர் விட்டு குடிக்கலாம், இல்லைன்னா வந்து பால், வெல்லம், பனை வெல்லம் இந்த மாதிரி சேர்த்து குடிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து வெறும் வெல்லம் போட்டு குடிக்கிறீங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஏலக்காயும் 2 போட்டு அரைச்சிக்கலாம் இது கூட. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நைஸாக அரைச்சிருக்கணும். இதை அரைச்சிட்டு இன்னும் கூட உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஜலிச்சிக்கலாம். பட் நான் இன்றைக்கி வந்து சலிக்கலை. இப்போ வந்து நம்ம எப்படி அந்த கஞ்சி வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு கிண்ணம் தண்ணியை வந்து நம்ம காய வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் போட போகிறோம் அப்படின்னா அது கால் டம்ளர் தண்ணியில் வந்து நல்லா அதை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து தனியாக கரைச்சிட்டு தண்ணியை வந்து ஒரு பக்கம் நம்ம சுட வச்சுக்கணும். ஒரு டம்ளர் தண்ணியை இது கால் டம்ளர் தண்ணியில் வந்து நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு கட்டி இல்லாத கரைச்சி எடுத்துட்டு அதை வந்து நம்ம அந்த கொதிக்கிற தண்ணியில் கொட்டி நல்லா வந்து நம்ம கொதிக்க விட போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியும் வந்து ஒரு சைடு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த உளுந்தை மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா அந்த பேஸ்டி கன்சிஸ்டன்சி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது உங்களுக்கு, தண்ணியாக இருக்குது. இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து உங்களுக்கு அந்த கஞ்சி பதத்துக்கே வந்துடும் அப்படியே சூப்பராக. இது கூட வந்து நம்ம இப்போ இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேவைன்னா ஏலக்காய் நசுக்கி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஏலக்காய்லாம் போடலை, போடாமலே அவ்வளோ நல்லா டேஸ்டியாக இருக்கும். அந்த மாதிரி பாலும் சேர்க்கல. இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த ஸ்வீட்னஸை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ இது கூட வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் நான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்ச நேரத்தில் ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விட்டு சர்வ் பண்ணோம் அப்படின்னா சூப்பரான உளுந்தங்கஞ்சி ரெடி ஆகிடும். இது மேலே நீங்கள் உங்களுக்கு விருப்பம்னா தேங்காய் துருவல் கூட போட்டு சாப்பிடலாம். பட் இப்படியே இது வந்து குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் நம்ம இதை ஒரு டம்ளர் குடிக்கும் போது பார்த்திங்கன்னா வயிறுக்கும் ஃபில்லிங்காக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அத்தனை சத்துக்களும் கிடைக்கும் நம்மளுக்கு. எலும்பு ப்ராப்ளம், நரம்பு ப்ராப்ளம் இந்த மாதிரி எதுவுமே நம்மளை வந்து வராத இருக்கும். இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு நமக்கு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே இது கண்டிப்பாக பிடிக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையிலும் கண்டிப்பாக பழக்கப்படுத்துங்க. Thank you.